வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் வேதாளம் விக்கிரமாதித்தன் கதைகளில் மற்றும் ஒரு கதையை பார்க்க போறோம். தனது முயற்சியில் சற்றும் மனம் தளராத விக்ரமன் மீண்டும் வேதாளத்தை தூக்கி கொண்டு மயானத்தை நோக்கி சென்றான். வழக்கம் போல் வேதாளம் பேசத் தொடங்கியது. மன்னா, இரவு பகல் பாராமல் இந்த மயானத்தில் நீ இத்தனை கடுமையான முயற்சி செய்வது யாருக்காக? உன்னுடைய லட்சியம் நிறைவேறுவதற்காகவா அல்லது வேறு யாருக்காகவாவது செய்கிறாயா? கிருபானந்தா என்ற வஞ்சக யோகி ஒரு முறை மூவரை சிரமப்படச் செய்தான். அவன் கதையை கூறுகிறேன் கேள் என்றது. ஒரு கிராமத்தில் ராமன், பீமன், சோமன் என்ற மூன்று வாலிபர்கள் நண்பர்களாக இருந்தனர். ராமன் கல்வி அறிவு உள்ளவன், பீமன் மல்யுத்தத்தில் கெட்டிக்காரன், சோமன் தண்ணீரில் மூழ்கி பல வித்தைகளை செய்யக்கூடியவன். மூவரும் தங்களுடைய பலவித வித்தைகளின் திறமையினால் அந்த கிராமத்து மக்களின் ஆதரவுடன் சொற்ப வருமானம் பெற்று காலம் கழித்தனர். ஒரு சமயம் கிராமத்தில் பஞ்சம் ஏற்பட்டதால் அவர்கள் வேலை தேடி ஸ்ரீநகரை அடைந்தனர். ஸ்ரீநகரில் ஈஸ்வரன் என்ற ஜமீன்தார் வசித்து வந்தார். ஒரு சமயம் அவர் வீட்டிற்கு கிருபானந்தா என்ற யோகி வருகை தந்தார். ஜமீன்தாரின் உபச்சாரங்களினால் திருப்தி அடைந்த யோகி, உன் மருமகள் விரைவிலேயே ஒரு ஆண் குழந்தை பெற்றெடுப்பாள் என்று வாழ்த்தினார். உடனே ஈஸ்வரனின் மனைவி, சுவாமி, எங்களுக்கு குழந்தையே இல்லை, அப்படி இருக்க பேரன் எப்படி பிறப்பான் என்று கேட்டாள். சற்று நேரம் கண்களை மூடி யோசனையில் ஆழ்ந்த யோகி, அம்மா, இது தெய்வ வாக்கு. நீங்கள் யாராவது ஒரு வயது வந்த வாலிபனை தத்து எடுத்து அவனுக்கு திருமணம் செய்து வையுங்கள். அவனுக்கு விரைவிலேயே குழந்தை பிறக்கும் என்றார் யோகி. சரியாக அந்த சமயத்தில் ராமன், பீமன், சோமன் ஆகிய மூவரும் ஈஸ்வரன் வீட்டு கதவை தட்டினார்கள். ஈஸ்வரன் கதவை திறந்ததும் அந்த மூவரும் தங்களை அறிமுகம் செய்து கொள்வதற்கு முன்பாகவே கிருபானந்தா யோகி அவர்களின் பெயரை அழைத்து அவர்கள் அங்கு வந்திருப்பதன் நோக்கத்தையும் கூறினார். அதை அவர்கள் மூவரும் ஆச்சரியத்துடன் கேட்டுக்கொண்டிருக்க யோகி தொடர்ந்து, இந்த ஜமீன்தாருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அவருடைய மனைவி கர்ப்பமாக தசரத மலையில் உள்ள வசிஷ்ட மரத்திலிருந்து பழம் கொண்டு வந்து கொடுங்கள். அதை சாப்பிட்டால் அவள் தாயாவாள். ஆனால் தசரத மலையை பற்றிய ஒரு சிறிய தகவல் மட்டுமே என்னால் தர முடியும். அது மேற்கு திசையில் இல்லை என்றார். அதனால் மற்ற மூன்று திசைகளிலும் ஆளுக்கு ஒரு திசையாக சென்று தேடுங்கள். இரண்டு மாத காலத்திற்குள் யார் முதலில் அந்த வஷ்ட மரத்திலிருந்து பழம் கொண்டு வருகிறானோ அவனுக்கு ஜமீன்தார் தனது சொத்தில் பாதியை கொடுத்து விடுவார்.
இரண்டு மாத காலத்திற்குள் ஒருவராலும் கொண்டு வர முடியவில்லை எனில் மூவரும் திரும்பி வந்து விடுங்கள். மூவரில் யார் மிகவும் கடுமையாக முயற்சி செய்தானோ அல்லது கஷ்டமான வேலை செய்தானோ அவனை ஜமீன்தார் தனது ஸ்வீகார புத்திரனாக தத்தெடுத்துக் கொள்வார் என்றார். அவர்கள் உடனே யோகியை விழுந்து வணங்கிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர். ராமன் வடக்கு திசையில் சென்றான். போகுமிடமெல்லாம் தசரத மலையை பற்றி விசாரித்துக் கொண்டே சென்றான். ஆனால் யாரும் சரியாக பதில் சொல்லவில்லை. வழியில் ஒரு கிராமத்தில் கோவிந்தன் என்ற வியாபாரி தனக்கு அந்த மலையை பற்றி தெரியும் என்றான். உடனே ஆவலுடன் ராமன் அவனை விசாரிக்க, அவன் என் வீட்டில் ஆறு வாரங்கள் எடுபுடி வேலை செய், நீ நன்றாக வேலை செய்பவனாகவும் புத்திசாலியாகவும் இருப்பதாக தெரிந்தால் பிறகு நான் அந்த மலையை பற்றி விவரம் கூறுவேன் என்றான். உடனே ராமன் வியாபாரியின் வீட்டில் வேலைக்கு சேர்ந்தான். நன்கு கல்வி கற்றிருந்த அவனை அந்த வியாபாரி வேலைகளில் ஈடுபடுத்தினான். தனது தகுதியையும் செய்யும் வேலையையும் நினைத்து ராமன் தினமும் மனம் வருந்தினான். இருந்தாலும் தசரத மலையை பற்றிய விவரத்தை அறிய வேண்டும் என்பதற்காக அனைத்தையும் பொறுத்து கொண்டான். ஆறு வாரங்கள் வேலை செய்து முடித்த பின் வியாபாரியிடம் தசரத மலையை பற்றி ராமன் கேட்டதும், நீ உழைப்பாளி என்பதில் சந்தேகமில்லை, ஆனால் மாடு போல் உழைத்த உன்னை எப்படி புத்திசாலி என்று கூறுவது? அதனால் உனக்கு சொல்ல மாட்டேன் என்றான் வியாபாரி. காலக்கெடுவில் பாதி முடிந்து விட்டதால் அலைவதில் பயனில்லை என்று உணர்ந்த அவன் ஸ்ரீநகர் திரும்ப செல்ல தீர்மானித்தான். மூவரில் இரண்டாம் அவன் பீமன் தெற்கு திசையை நோக்கி சென்றான். விசித்திரபுரி என்ற கிராமத்தில் அவன் தன் மல்யுத்த திறமையை காட்டிய போது அந்த கிராமத்து ஆட்களில் ஒருவனான சூலபாணி, தம்பி, உன்னை போன்ற ஒரு ஆளை தான் நான் பல நாட்களாய் தேடிக்கொண்டிருந்தேன். நான் மலை ஏறுவதில் விருப்பம் உள்ளவன். அஞ்சனா மலை என்று ஒன்று இங்கு அருகில் உள்ளது. அதன் மீது ஏறி பார்க்க எனக்கு ஆசை. ஆனால் உன்னை போன்ற ஒரு ஆள் என்னுடன் வந்தால் தைரியமாக செல்வேன். யார் கண்டது, நீ தேடும் தசரத மலை கூட அங்கிருக்கலாம் என்றான். உடனே பீமன் உற்சாகத்துடன் சூலபாணியோடு கிளம்பினான். அந்த மலை பிரதேசத்தில் ஏற்பட்ட பல இடையூறுகளை பீமன் தனது புஜபலத்தினாலும் மல்யுத்த திறமையினாலும் வெற்றிகரமாக சமாளித்தான். அதற்குள் ஆறு வாரங்கள் ஆகிவிடவே பீமன் ஸ்ரீநகருக்கு வந்தான். மூன்றாம் அவன் சோமன் கிழக்கு திசையை நோக்கி சென்றான். செல்லும் இடமெங்கும் தசரத மலையை பற்றி விசாரித்தும் அவனுக்கு தகவல் ஏதும் கிடைக்கவில்லை. ஒரு நாள் முல்லையாற்றங்கரையில் அமைந்திருந்த மல்லிகாபுரி கிராமத்தில் ஆடிப்பெருக்கு விழாவில் கலந்து கொண்ட சோமன் ஆற்றில் குதித்து நீச்சல் அடித்து பல வித்தைகளை காட்டி அங்கிருந்தவர்களை பிரமிக்க வைத்தான்.
அங்கு இருந்தவர்களில் மேகநாதன் என்பவன், தம்பி, முல்லையாறு கடலில் கலக்கும் இடத்தில் கடலில் மகரத்தீவு என்று ஒரு மிக ஆழமான தீவு உள்ளது. அங்கு செல்ல வேண்டும் என்பது எனது நீண்ட நாளைய ஆசை. ஆனால் சங்கம பிரதேசத்தில் ஏராளமான முதலைகள் இருப்பதால் யாரும் என்னுடன் வர தயாராக இல்லை. நீ வருகிறாயா? ஒரு கால் மகரத்தீவின் அருகிலேயே நீ தேடும் தசரத மலை இருக்கலாம் என்றான். அதை கேட்ட சோமன் உற்சாகத்துடன் மேகநாதனோடு புறப்பட்டான். இரண்டு நாட்கள் முல்லையாற்றில் மேகநாதனுடன் படகில் பயணம் செய்த பிறகு ஆறு கடலில் சேரும் இடமும் வந்தது. திடீரென ஏராளமான முதலைகள் அவ்விருவரையும் சூழ்ந்து கொண்டு தாக்க ஆரம்பித்தன. சோமன் அத்தனை முதலைகளையும் படகோட்டும் துடுப்பினால் அடித்து படுகாயப்படுத்தினான். முதலைகளிடமிருந்து தப்பி இருவரும் மகரத்தீவை அடைந்தனர். அந்த தீவில் வாழ்ந்த பழங்குடியினர் இருவரையும் சிறைப்பிடித்து தங்கள் தலைவன் முன் நிறுத்தினர். பழங்குடியினத்தினரின் தலைவன் அவர்கள் இருவரையும் நோக்கி, மகரதேவி எங்கள் குலதேவதை. அவளுக்கு நாங்கள் நரபலி கொடுப்பது வழக்கம். உங்களைப் போல் பயணிகளைத்தான் நாங்கள் பிடித்து வந்து பலியிடுவோம். இங்கு ஒரு முதலை குளம் உள்ளது. உங்கள் இருவரையும் அதில் வீசி எறிவோம். மகரதேவி முதலையின் உருவில் வந்து உங்களை கடித்து உண்ணுவாள் என்றான். அதை கேட்டு இருவருக்கும் இதயமே நின்றுவிடும் போல் இருந்தது. ஆனால் சற்று நேரத்தில் சமாளித்து கொண்ட சோமன், தலைவா, முதலில் என்னை குளத்தில் அனுப்பு. அங்குள்ள முதலைகளிடமிருந்து நான் தப்பிவிட்டால் எங்களை விட்டுவிடு என்றான். அதற்கு தலைவனும் சம்மதித்தான். உடனே சோமன் முதலை குளத்தில் வீசி எறியப்பட்டான். அங்கு பல முதலைகள் அவனை கடித்து தின்ன முயன்றும் சோமன் அவற்றுக்கு மிக சாமர்த்தியமாக போக்கு காட்டி மின்னலென நீந்தி கரைக்கு வந்துவிட்டான். தலைவனும் மகரதேவி அவர்களை பலியாக விரும்பவில்லை என்று நம்பி விட்டுவிட இருவரும் மல்லிகாபுரி திரும்பினர். அங்கிருந்து சோமன் ஸ்ரீநகர் திரும்பினான். ஆக தசரத மலையை கண்டுபிடிக்க முடியாமல் மூவரும் ஸ்ரீநகர் திரும்பினர். நடந்ததையெல்லாம் கேட்ட பின்னர் யோகி சொன்னார், முன்னமே நான் சொன்னபடி தசரத மலையை கண்டுபிடிக்க மிக கடுமையான முயற்சி செய்தவனை ஜமீன்தார் தத்தெடுத்துக் கொள்வார் என்று சொல்லியிருந்தேன். அதன்படி உங்களில் ராமன் தான் மிகவும் கஷ்டப்பட்டவன். ஆகவே அவனை தத்தெடுத்துக் கொள்ள ஜமீன்தாரை சிபாரிசு செய்கிறேன் என்றார். இந்த இடத்தில் கதையை நிறுத்திய வேதாளம் விக்ரமனை நோக்கி, மன்னா, தசரத மலையை கண்டுபிடிக்க பீமனும் சோமனும் தான் மிக கடினமாக பாடுபட்டார்கள். உயிருக்கே அபாயம் விளைவிக்கக்கூடிய சாதனைகளை புரிந்தார்கள். அப்படி இருக்க கேவலம் எடுபிடி வேலை செய்த ராமனை போய் எவ்வாறு யோகி தேர்ந்தெடுத்தார்? என் சந்தேகத்திற்கு பதில் தெரிந்தும் நீ மௌனமாக இருந்தால் உன் தலை வெடித்து சுக்கு நூறாகும் என்றது.
அதற்கு விக்கிரமன், பீமன், சோமன் இருவரும் உண்மையாகவே பாடுபட்டார்கள் என்றாலும் அவர்கள் செய்தது அவர்களுடைய திறமைக்கு பொருத்தமான செயல்களே. அபாயகரமான சாதனைகளை அவர்கள் உற்சாகத்துடன் செய்தார்கள். ஒருவன் தனது மனதிற்கு பிடித்த வேலையை செய்யும்போது சிரமம் தெரிவதில்லை. ஆனால் ராமனின் நிலை வேறு. நன்கு படித்திருந்த அவனை ஒரு கொத்தடிமை போல் ஈனமான வேலைகளை செய்ய சொன்னான் அந்த வியாபாரி. அவனுடைய மனதிற்கு பிடிக்காத வேலையை அவனுக்கு செய்ய நேரிட்டது எதனால்? தசரத மலையை பற்றி அறிந்து கொள்ளும் ஆர்வத்தினால்தான். மூவரின் நோக்கம் ஒன்றானாலும் அவர்களுக்கு செய்ய நேரிட்ட முயற்சிகள் வேறுபட்டவை. ஆகவே மூவரில் ராமன் தான் அதிக சிரமப்பட்டான் என்று யோகி தேர்வு செய்தது சரியே என்றான். விக்கிரமனது சரியான பதிலினால் அவன் மௌனம் கலையவே வேதாளம் தான் தங்கியிருந்த உடலுடன் பறந்து சென்று மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறிக்கொண்டது.